ஹலோ வணக்கம், good afternoon, good afternoon, good afternoon. அனைவருக்கும் இனிய இனிய நண்பகல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நண்பகல் வணக்கம் இல்லைங்க, முற்பகல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரி மலர்விழி வேணுகோபால். அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, சாம்பார். அட என்னம்மா சாம்பார் ஒரு பெரிய விஷயமான்னு கேட்குறீங்களே. சாம்பாரை பாருங்களேன், நாம் எப்படி செய்கிறோம்னு தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? ஆனால் இன்றைக்கி சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லித்தரேன், வாங்க பார்க்கலாம். பார்க்க போகிறோம் அப்படின்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் தாங்க. நான் என்ன செய்வேன், முதல்ல வந்து பருப்பை வந்து, பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பருப்பை வந்து இது பாருங்க, பருப்பு வேக வச்சு வச்சுட்டோங்க. பருப்பில் கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெருங்காய பவுட்ரு, இதை போட்டு நான் அப்படியே வேக வச்சு வச்சுருக்கேன். சில பேர் வந்து ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் கூட போட்டு வேக வைப்பாங்க. இல்லை, நான் வந்து வெறும் பருப்பு பெருங்காயத்தூள் மட்டும்தான் வேக வச்சுருக்கேன். ஹாய் ஹலோ வணக்கம். யாருக்கெல்லாம் சாம்பார் ஒரு பெரிய விஷயமாமா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி சாம்பாரை கூட நான் போடுறேன். யாராவது தெரியலன்னா ஃபஸ்ட்டு செய்கிறவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு சின்ன ரொம்ப சிம்பிள் மெத்தடு தான் சாம்பார் வைக்கிறது எப்படின்னு பார்க்குறீங்களா? அடுப்பை பற்ற வச்சாச்சு. இப்போ என்ன போட போகிறோம் அப்படின்னா, அடுப்பை பற்ற வச்சுட்டு இப்போ அது எண்ணெய் காயுது இல்லையா, இந்த தருணத்தில் நம்ம என்ன போட போகிறோம் இதில் அப்படின்னா கொஞ்சம் கடுகு, ஓகேவா? கடுகு கொஞ்சம் போட்டோம், பொரியட்டும். ஓகே, கொஞ்சம் ஜீரகம், இல்லை வெந்தயம் கூட சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. ஆனால் வெந்தயம் போட்டால் வாசனையாக இருக்கும். ஓகே, போட்டுட்டோமா? அடுத்து இதில் என்ன போட போகிறோம், வேறு என்னங்க, தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா. ஓகேவா? நல்லா பொரியுது, பொரியட்டும். ஓகே, போட்டோம். தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை போட்டோமா? அடுத்து இன்னும் தக்காளி வெங்காயம் போட முடியும், இப்போ தான் போடுறோம். ஓகே, தக்காளி வெங்காயம் போட்டுட்டு இதில் நம்ம இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய், பட் மாங்காய் இல்லை, அதனால் இல்லைன்னா மாங்காய் சாம்பார் வச்சுருவோம். பட் மாங்காய் இல்லை, ஸோ அதனால் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார். யாருக்கெல்லாம் பிடிக்கும் சொல்லுங்கள். நம்ம வந்து பருப்பு வேக வச்சு எடுத்து வச்ச கரண்டி தான் போட்டிருக்கோம், மூடி வச்சுருந்தோம். ஸோ செமையாக இருக்கு இல்லையா? ஓகே, இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் இருக்கு இல்லையா, அதையும் அதில் போட்டுற போகிறோம். போட்டு நல்லா வதக்க போகிறோம். வதக்கிட்டு கொஞ்சம் உப்பு தண்ணி எல்லாம் போட்டுட்டு இறக்கும்போது இந்த கொத்தமல்லியை போட்டுக்கலாம், சரிங்களா? ஓகே, நம்ம ஏற்கனவே பருப்பை வேக வச்சு வச்சுட்டோம். இப்போ இதில் வந்து என்ன பண்ண போகிறோம், ஓகே, நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் தான் புளி தண்ணி ஊற்றுவாங்க. ஓகேவா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? என்ன நான் முதலே ஊற்றிடுவேன். அது ஒன்றும் ஆகாது. அது ரொம்ப புளிப்பு ஏறிடுவாங்க. பட் அப்படி இல்லைங்க, நான் முதலையே தண்ணி ஊற்றிடுவேன். ஆக்சுவலாக பொதுவாக என்ன செய்வாங்கன்னா, எங்கள் அம்மாலாம் பார்த்திங்கன்னா காயெல்லாம் உப்பு போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டாக தான் புளியை கரைசல் ஊற்றுவாங்க. ஓகே, நாம் வந்து இப்போ வந்து முதல்லையே என்ன ஊற்ற போகிறோம்? புளிக்கரைசல் ஊற்ற போகிறோம். ரெடியா? பாருங்கள், இப்போது புளிக்கரைசல் ரெடி ஆகிட்டு. ஓகே, புளிக்கரைசல் ஊற்ற போகிறோம். புளி கொஞ்சமாக ஊற்றிருக்கோம், ஊற வச்சுருக்கோம். ஓகே, அப்படியே கொஞ்சமாக ஊற்றுறோம். அப்படியே ஊற்றிடுறோம் புளிக்கரைசலை. ஓகே, புளிக்கரைசலை ஊற்றிட்டோம். இப்போ இதில் வந்து என்ன செய்ய போகிறோன்னா, மிளகாத்தூள், மல்லித்தூள் அது போடலாம். சாம்பாருக்குனே தனியாக பவுட்ரு அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அந்த பவுட்ரு கூட போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் இப்போ சால்ட்டு போட போகிறோம். சால்ட்டு போட்டுடலாமா? கொஞ்சமாக போடலாம். ஓகேவா? நம்ம எடுத்து வச்சுருக்கோம் கொஞ்சமாக, அந்த உப்பை மட்டும் போட்டோம். ஓகே, வாஷ் பண்ணிட்டோம். இப்போது இதில் வந்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள் போட்டுருவோம். போட்டுடலாமா? இதை போட்டுடலாம். மிளகாய்த்தூள், மல்லித்தூள் போடலாம். சாம்பார் பவுடர் நம்ம அரைச்சி வச்சுருந்தா அதை கூட போடலாம். ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன் இல்லையா, அதனால் கொஞ்சமாக நான் மிளகாத்தூள் மல்லித்தூள் போடுறேன். ஏன்னா நம்ம கொஞ்சமாக தான் செய்கிறோம், நிறையா வந்துடும். ஸோ அந்த காரம் போதும், காரம் ரொம்ப வேண்டாம். சரிங்களா? இப்போது மிளகாத்தூள் போட்டோம், மல்லித்தூள். குழம்புக்கு எப்போதும் மல்லித்தூள் கொஞ்சம் கூட போட்டால் நல்லா தான் இருக்கும். நான் மல்லித்தூள் மட்டும் கொஞ்சம் நிறைய எப்போதுமே சேர்த்துப்பேன் எல்லாத்துலேயும். ஏன்னு கேட்டிங்கன்னா உடம்புக்கு வந்து கொத்தமல்லி தூள் ரொம்ப நல்லது. நம்ம கொத்தமல்லி சுக்கு காஃபி எடுத்துக்கலாம்னா இதுலையாவது சேரும் இல்லையா? வெறும் கொத்தமல்லி தானே வாஷ் பண்ணி தனியாக வாஷ் பண்ணிலாம் அரைக்க மாட்டோம், வெயிலில் காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருவோம் இல்லையா? அதனால சொன்னேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வந்து இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், நல்லா கொதிக்க வச்சிடலாம். சரிங்களா? தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றி, தண்ணி கொஞ்சமாக ஊற்றி கொதிக்க வச்சுட்டு மறுபடியும் லாஸ்ட்டாக நல்லா வெந்ததுக்கப்புறம் அந்த பருப்பை தூக்கி அதில் கொட்டிடுவோம். பருப்பு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? சாரி, அந்த பருப்பை தூக்கி அதில் கொட்டிடணும். கொட்டினா சூப்பரான சாம்பார். இறக்கி வச்சு கொத்தமல்லி தழையை போட்டுடலாம். உங்களுக்கு முடிச்சுட்டு காமிக்கிறேன். ஓகேவா? சரிங்களா?
ஓகே, அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், சூப்பராக வெந்துருச்சு. நல்லா இருக்குது, வாசனையாக இருக்குது. இப்போ இந்த தருணத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம்? வேறு எதுவுமே பண்ண போகிறோம். இந்த பருப்பு இருக்குல்ல, பருப்பு மட்டும் போட போகிறோம். அதில் போட்டுட்டு எங்கள் வீட்டில் ரொம்ப திக்காக இருந்தால் பிடிக்காது. உங்களுக்கு திக்காக இருந்தால் திக்காக வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் பசங்களுக்கு பிடிக்கும். அதனால் எனக்கு எவ்வளோ வச்சாலும் சரி தண்ணியாக, இதுவே திக்காயிரும் ஆக்சுவலாக. ஆனால் என் பையனுக்கெலாம் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப திக்காக வேணாமா அப்படின்னு சொல்லுவாப்புல மம்மின்னு. சரி, இப்போ பார்க்கலாமா? ஓகே, இந்த பருப்பையும் நம்ம வாஷ் பண்ணி அதில் ஊற்றிடணும். எதையும் வேஸ்ட் பண்ண வேணாம். ஓகே, ரெடி ஆயிடுச்சா பாருங்கள். சூப்பரான ஒரே ஒரு கொதி, அவ்வளோதான். அப்போ தான் அப்படியே செம்மையாக இருக்குங்க. ஆஹா, இதில் வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு மாங்காய் அவரைக்காய்லாம் போட்டால் என்னமா இருக்கும். சாம்பார் சூப்பராக இருக்குல்ல. நினச்சேன் மாங்காய் மட்டும் வாங்கிட்டு வந்து கூட போட்டிருந்துருக்கலாம்ல. ஒரே ஒரு கொதி லைட்டாக, அவ்வளோதான், போதும். ஒரே ஒரு சின்ன ஒரு கொதி மட்டும் நம்ம வந்து பருப்பதுக்கி விட்டோம். ரொம்ப சிம்பிள் சாம்பார், ரொம்ப ஈஸியாக வச்சிடலாம். வாயில் ஊற்றி பார்க்கலாமா? இருங்க, வாயில் ஊற்றி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. அப்படியே நம்ம மல்லித்தழையும் போட்டுருவோம். போட்டுட்டு நான் இப்போ உங்களுக்கு நான் எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு காமிக்கிறேன். ஓகேவா? அவ்வளோதான், முடிஞ்சிருச்சுங்க. ஆமாம், ஆஹா, எப்படி இருக்க போகுது? கம கம பார்க்கலாமா? குடிச்சு பார்க்குறேன். சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது சாம்பார். நீங்களும் இதே மாதிரி பிடிச்சிருந்துச்சுன்னா இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. Thank you, bye.